ஹலோ ஆல், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அழகான வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஆமாங்க, இப்போ வாங்க இந்த வீடு எங்கே இருக்குது, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீட்டில் என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sikkandar Savadi பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவில் கிட்ட தாங்க அமைஞ்சிருக்கு. ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு பெரிய சைஸ் போர்ட்டிகோலேருந்து நம்ம வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹால் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் உங்களுக்கு தனியாக டிவி யூனிட் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வென்டிலேஷன் பர்பஸ்க்கு உங்களுக்கு வந்து எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு வந்து ஜன்னல் ஃபெசிலிட்டி அட்டாச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து எல்லாமே அழகாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாசிக் கிச்சன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் முற்றிலும் உங்களுக்கு வந்து மாடுலர் டைப்பில் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனுக்குள்ளேயே தனியாக வந்து உங்களுக்கு ஒரு க்ளோஸ்டு யார்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடு ஓவராலாக ஒரு 3 BHK ஹவுஸுங்க. முற்றிலும் 3 பெட்ரூம் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்முடைய first bedroom. So first bedroom உங்களுக்கு ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலே மிரர் ஒர்க்கை உங்களுக்கு வந்து தனியாக அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க உங்களுக்கு அடுத்த 2 பெட்ரூமும் உங்களுக்கு இதே ஃபெசிலிட்டி உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3.5 சென்டில் வந்து கட்டியிருக்காங்கங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா 1030 ஸ்கொயர் ஃபீட்டும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 370 ஸ்கொயர் ஃபீட்லேயும் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. அண்ட் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷனில் பக்கத்தில் வந்து ஏரியா எப்படி இருக்கும், தண்ணீர் வசதி எப்படி இருக்கும் அப்படிங்கிற டவுட்லாம் உங்களுக்கு வருங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட Sikkandar Savadi, Pothumbu area and பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவில் ஏரியா இது எல்லாத்துலேயுமே தண்ணீர் வசதி வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, இயற்கை சூழலோடு இருக்கிற இந்த வீடு வந்து கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிச்சதாக தாங்க இருக்கும். ஸோ நம்ம வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடி இருக்குங்க. மாடியில் மேலே போனீங்க அப்படின்னா உங்களுக்கான தேர்டு பெட்ரூம் வசதி வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ மாடியே உங்களுக்கு நல்ல ஒரு இன்டீரியர் ஒர்க்லாம் வச்சு சூப்பராக வந்து இந்த வீட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய தேர்ட் பெட்ரூம். ஸோ தேர்ட் பெட்ரூமில் மேலே உங்களுக்கு தனியாக fall ceiling work, cupboard unit, mirror work and ஜன்னல் ஃபெசிலிட்டி, அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே இவங்களை வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, இவ்வளோ சூப்பராக இருக்கே, இந்த வீட்டோட ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து ஒரு 2 கோடியில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லவே இல்லைங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் ஜஸ்ட் 85 lakhs மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள். ப்ரைஸ் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. www.hariom1979 website பேஜும் மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலுமே ஆக்டிவாக இருக்காங்க. தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.